7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். நேற்று என்ன நீங்கள் அங்காள பக்கம் ஒரே பத்திரமுள்ள பக்கம் ரவுண்ட் அடிச்சுட்டு தெரிஞ்சீங்களா? அங்காள பக்கம் என்ன விசேஷம்?
ஓ, 2-3 அலுவல் கிடந்துச்சு போனான்.
பாராளுமன்ற பக்கம் போயில்லை?
இல்ல இல்ல இல்ல, பாராளுமன்றத்தில் என்ன அமளித மொழியோ சத்தம் சாமரசம்ப தம்பி என்ன திரும்ப உள்ளுக்கு போலாம் கிடக்குது.
சரி சரி. ஒரே சத்தம். அவரே சொல்றார், தான் இப்படி துணிச்சலா கதைக்கிறதா டக்குன்னு தனக்கு இன்னொரு ஃபைலை ரெடி பண்ணுவாங்களாம். பாருங்க, அடுத்த மாசம் தூக்கி போ, அவரே சொல்றார், அடுத்த மாதம் பாருங்க தூக்கி போடாட்டி என்று சொல்றார்.
ஆனா கதைங்க ஐயா, நீங்க கதைங்க. ஆ ஆ
ஆனா இந்த ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு ஆட்சி மாறும் போது நிச்சயமாக ஜம்பர் அணிவிக்கப்படும்
ஓ, அது நீதி அமைச்சருக்கு ஜம்பர் அனுப்பி குரங்கு அமைச்சருக்கு 40 ஆண்டுகள் சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், சூழல் வச்சிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார், சூழ் வைத்திருக்கிறார்.
சரியா, நல்ல செய்திகளும் வந்திருக்கும், நன்றா படிப்போம்.
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக ஆணைக்குழுவின் அறிவிப்புக்கு முரணாக செயற்படும் அரசாங்கம். ஆமாம்னா கொழும்பு மாநகர சபை விவகாரம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி கடும் விசனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இந்த கொழும்பு மாநகர சபை மேயர் மற்றும் பிரதி மேயரை தெரிவு செய்வதற்கான தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த விடயத்தில் அரசாங்கம் கூறிய எதுவும் செல்லுபடியாகவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அவ்வாறு இருப்பினும் இந்த தேர்தல் ஆணைக்குழுவினுடைய அறிவிப்புக்கு முரணாக இருவார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளமையால் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
அண்ணா,
ம்
என்ன நடக்க போதோ தெரியல. என்னன்னா கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் தெரிவு 16ஆம் தேதி விசேட வர்த்தமானி வெளியிடுன்ற அந்த செய்தியும் வந்திருக்கு.
அதுதானே. ம் ம் ம்
கனேமுள்ள சஞ்சீவ குறித்த அடையாள அணிவகுப்பில் துப்பாக்கிதாரியை அடையாளம் காண தவறிய சாட்சியாளர்களாம்.
ம் ம் ம்.
பாத்தீங்களா?
ஓ, அதாவது அடையாள அணிவகுப்புல கேட்கும் போது யாராலையும் அடையாளம் காண முடியல. பிறகு தனியா ஒரு அறையில வைத்து அங்கேயும் கேட்கப்பட்டது, அப்பவும் இல்லை.
ஓ, அதுலயும் தவறிட்டாங்க.
பிறகு திரும்ப அவர் உள்ள வைக்கப்பட்டிருக்கிறார். ம்
நீதி அமைச்சருக்கு நிச்சயம் கைதியுடை அணிவிப்போம் சபையில சாமர சம்பத் தம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம்
மற்றது இரத்தத்துக்கான வர்த்தமானி பிரசுரிக்கப்படவில்லை, ரத்துக்கான வர்த்தமானி பிரசுரிக்கப்படவில்லை, நடவடிக்கை என்றால் இந்த சட்டமறுப்பு போராட்டமே என்கிறார் சுமந்திரன்.
ம்
இந்த காணி வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு ஒரு வார காலம் கடந்து போயும் இதை இந்த ரத்து செய்யப்பட்டதுக்கான வர்த்தமானி இன்னும் பிரசுரிக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டு
ம் ம் அப்ப ரத்து செய்யறதா சொல்லிட்டு வர்த்தமானிய பிரசுரிக்கல.
வெளியிட என்ன அதுவும் ஒரு பொய்யா இருக்குமோ?
என்னோ தெரியல.
பொய்களில் பல பொய்கள், இதுவும் அந்த பொய்களுக்குள் உள்ளடங்குமோ?
ம். ஓ, நேற்று நாடாளுமன்றத்திலேயும் இந்த பொய் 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 என பொய்யை பற்றி கதைக்கப்பட்டது. நிறைய பொய்களை அள்ளி வீசுறாங்களாம் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவங்க அப்படி இப்படின்னு பிற அரசாங்கமும் சொன்னது.
ஓ, ஆ ஆ
எதிர்கட்சிகளும் சொல்ற பொய்கள் 24 மணி நேரத்துல வெளிச்சத்துக்கு வந்துருதான் பொய் என்று. அந்த மாதிரி சில சில பல விஷயங்கள் நேற்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது.
மற்றது மன்னிப்புகளும் இல்லையாம், பொய்களுக்கு இனி மன்னிப்பு இல்லையாம்.
ஆஹா.
உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறாராம். உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் பொய்களுக்கு.
ம் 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 ம்.
அரசாங்கம் பொய் சொல்லலையோன்னா பொய்கள்.
இல்லை, அதான் நேற்று இதை பற்றி நீங்களும் சொல்றீங்க நாங்களும் சொல்றோம் என்று மாறி மாறி நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது.
ஓகே, சரி சரி. மற்றது இவர் ஹல்லலோவின் விளக்கமறியலில் நீடிப்பாம்.
ம்.
இலங்கை வந்தடைந்த ஸ்ரீலங்கன் பஸ்ஸாம் போட்டி காலி முகத்தடையில் கட்டுநாயக்காவில் வரவேற்பான்.
ஆமா ஆமா, நல்ல வடிவான ஓ உயரம் குறைவாக பறந்தது, குறைந்த உயரத்தில் பறந்தது.
பறந்தது என்ன சூப்பர்.
பார்க்கிறதுக்காக ரவுண்ட் அடித்தது. நீங்க பாத்தீங்களா?
நாடு ரவுண்ட் அடிக்கிறது.
ஓ, ரவுண்ட் அடித்தது.
பார்த்தேன், நான் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன்.
ம்
நாடு திரும்பும் அகதிகளின் கௌரவத்தை உறுதிப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் கனடிய தமிழ் காங்கிரஸ் சுட்டிக்காட்டு.
ம் ம் ம்.
உலமண்டாக்கி வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தி. அண்ணா என்னண்ணா இப்ப இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் பிரச்சனை நடந்து முடிஞ்சு இப்ப இலங்கை மீனவர்களுக்குள்ளேயே பிரச்சனை பாருங்க.
ஓ, அதாவது இலங்கை மீனவர்களை சில பேர் பயன்படுத்துறாங்களாம் போதை வஸ்து கடத்தல் உள்ளிட்ட பல தேவைகளுக்காக.
நேற்று முல்லைத்தீவில சிலாபம் மீனவர்களால் பிரச்சனையா, போலீஸ் நிலையம் முன்பாக திரண்ட முல்லை மீனவர்கள்.
ஓ, அதான்.
மற்றது குச்சவெளி மீனவர் மீது கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்த அனுமதி அளித்தது யார் என்று இம்ரான் மஹரூப் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஓ,
இனவாதமாக பார்க்க வேண்டியுள்ளதுன்னு சொல்லி இருக்கிறார்.
ஆனா இதை பற்றி கடற்படை என்ன சொல்கிறது என்றால், கடல்ல பிழையான வேலைகள் நடக்க பார்த்தது, தடுக்கிறதுக்கு போகும்போது தங்களை தாக்கினார்கள், அந்த நேரத்துல வந்து எங்கட துப்பாக்கியை பறிக்க பார்த்தார்கள், அந்த நேரத்துல காயங்கள் ஏற்பட்டன.
அதுதானே. ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சனை நடந்து இப்படி சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
அதே ஸ்டேட்மெண்ட் தான் இப்பயும் சொல்லி இருக்கிறாங்க. குச்சவெளி கடலில் மீனவர் மீது கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு, படுகாயமடைந்தவர் திருகோணமலை வைத்தியசாலை என்ற செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்கிறது. செம்மணி புதைகுழியை அகல வெளிநாட்டு நிதியை பெறுவோம் என்று கஜேந்திரகுமார் சொல்லியிருக்கிறார்.
ஆ, ஆளுங்கட்சியும் சொல்லியிருக்கிறது செம்மணி புதைகுழி விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுமாம் என்று.
ஓ அப்ப போதிய நிதியை அரசாங்கம் ஒதுக்காபடி நாங்கள் வெளிநாட்டு நிதியை பெறுவோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ஆனா ஆளுங்கட்சி சொல்லியிருக்கு உடனடியாக நிதி ஒதுக்கீட்டில் கூடுதலாக கவனம் செலுத்தப்படுமா.
செலுத்தப்படும்.
ம்
பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இன அழிப்பை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம். சரி.
அல்லது பொய் கூறினால் இனி கடும் சட்ட நடவடிக்கை, எதிர்கட்சிகளுக்கு அரசு எச்சரிக்கை.
ம் ம். ஆ.
ஓ, எங்க போய் சொல்ற இதெல்லாம்?
ம்.
பகடிவதைக்கு முற்றுப்புள்ளி பிரதமர் ஹரணி உறுதியளிச்சிருக்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகங்கள் ஏற்படுகிற பகடிவதைக்கு.
ஆ, அந்த சுற்று நிருபத்தை திருத்த போறாங்களாம்.
மற்றதுன்னா இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் பதிலளிக்காதது அரசு இழுத்தடிப்பு அஜித் பெரேரா எம்பி விசனம் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
இந்தியாவோட ஒப்பந்தங்கள் இருக்குதானே, ஒப்பந்தங்கள் அதை வெளிப்படுத்தலை, அதுக்கும் பதிலளிக்கலையா.
ம்
பெங்களூரு அணியின் வெற்றி பேரணியில் நசுங்கி 11 பேர் வெளியேனா. நேற்று தான் இந்த சோகச்சம்பவம் நடந்திருக்கு, பாத்தீங்களா?
ம். அதான் வெற்றி கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தாங்க.
ஓ
அதுல மிக அதிகமானவர்கள் திரண்டதால.
வரும் அந்த சின்னசுவாமி மைதானத்தில் 36,000 மக்கள் தான் பார்வையாளர் இருக்கலாம். போன பல லட்சக்கணக்கானவர்கள் உள்ள வந்த அப்படின்னாலதான் இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ம்.
உயிரிழந்தவர் குடும்பங்களுக்கு இந்தியா காசு மதிப்பின்படி 10 லட்சம் கொடுக்குறாங்களாம் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு.
ம் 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 ம்.
மற்றது இது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் தான்.
உண்மை உண்மை உண்மை.
என்ன செய்யறது?
ம் ம்
மற்றது சுகாதார தொழிற்சங்கம் வேலை நிறுத்தத்தில் இன்று குதிக்க முடிவு எடுத்திருக்கிறாங்களாம்.
ம் ம்.
மேல் மாகாணம் உட்பட 11ஆம் தேதிக்கு பின்னர் பல சபைகளுக்கு தீர்வு தொடக்கப்போதாம். பல சபைகளுக்கு தெரிவு.
என்ன தெரிவு தெரிவா?
இந்த மேல் மாகாணம் உள்ளிட்ட நாட்டின் ஏனைய மாகாணங்களில் உள்ள பல உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர், பிரதி தலைவர், மேயர் மற்றும் பிரதி மேயர்களின் தெரிவு மாகாண ஆணையாளர்களின் தலைமையில் எதிர்வரும் 16ஆம் தேதிக்கு பின்னர் பல கட்டங்களாக இடம்பெற உள்ளதாக விசேட வர்த்தமானி வந்திருக்கு. சரி.
ஓ, கொழும்பு மேயரும் 16ஆம் தேதி நியமிக்கப்படுவாராம், தெரிவு செய்யப்படுவாராம். ம்
கெகலிய செய்தது குற்றம் என்றால் அரசு செய்வது மிக பெரும் குற்றம் என்று தயாசிரி எம்பி கடும் சாட்டினார்.
ம்.
அவரும் சிஐடிக்கு போயிட்டு வந்திருக்கிற போல இருக்குது.
ஓ
மற்றது ஜோன்சன் மிராண்டாவும் போயிட்டு வந்தார்.
ஓ, இப்ப தயாசிரி ஜெயசேகர் என்ன கேட்கிறாருண்டா, இப்போ கெஹலிய ரம்புக்கல்ல என்ன குற்றத்துக்குள்ளானார்?
ஆ
அவர் வந்து நிறைய குற்றங்களுக்கு உள்ளானார்.
ஆ
அதுல பிரதானமா சொல்லப்படுற விஷயம், அந்த கடைசியா சொல்லப்பட்ட விஷயம், அவர் அந்த சில அதிகாரிகளை நியமித்து என்ன அவர்களுக்கு சம்பளத்தை எடுத்தார்.
ம்
என்ன
அப்படி இப்படியான ஒரு குற்றச்சாட்டு தானே என்னன்னா?
அடுத்து அதாவது ஒரு தன்னுடைய ஒரு வங்கி கணக்குல அதுக்கான பணத்தை வர வச்சார். ரெண்டு தானே?
ஆ ஆ ஆ
அப்படியானால் இந்த ஆளுங்கட்சிக்காரர்கள் என்ன செய்கிறார்கள்? நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைக்கிற சம்பளத்தை அது எல்லாம் இவர்கள் கொண்டு போய் தங்களோட ஒரு பொதுவான கணக்குல தானே போடுறாங்க, போட்டு பிரிக்கிறாங்களப்ப.
ஓ
அது இதைத்தான் அவரும் செய்தார், அதைத்தான் நீங்களும் செய்றீங்க. ரெண்டு கடையில என்ன வித்தியாசம் என்று கேட்டார்.
அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
நம்ம ஜான்ஸ்டனுக்கு போய் வந்தார் போல இருக்கு. அவருக்கான இது அவருக்கு எதிரான அந்த வழக்கு ஜூலை 7ஆம் தேதி வரை ஒத்தி வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
மற்றது ரவி கருணா, சும்மா ரவி கருணாவுக்கு எதிரான பிணைமுறை மோசடி விவகார வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. அப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க போல இருக்கணும். அந்த 45 சொச்சம் அந்த அதுக்குள்ள இருக்கிறாங்க போல இருக்கு.
40 பேர் ரெண்டாங்களே. ஓ, அதுதான். ஆனா அரசாங்கத்துல கேட்டா அரசாங்கம் சொல்லுகிறது இல்லை, எங்களுக்கு 40 பேர் 35 பேர் 40 பேர் எல்லாம் லிஸ்ட் எல்லாம் தெரியாது, குற்றம் இழைத்தவர்களை தெரியும் தானே லிஸ்ட் என்னன்னு.
Right right right
அதான் அவர்கள் சொல்றாங்களா 40 பேர்.
right right right. சரி,
சுற்றி இருக்கிறவங்களை பற்றி தெரியும் தானே, அது லிஸ்ட்டை போட்டு பார்த்துருப்பாங்களாம்.
காலம் பதில் சொல்லும் யார் இனி உள்ளுக்கு போக போறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். போறேன்னு என்ன சந்திப்போம் நாளைக்கு.
சரி, நன்றி.
நான் அப்ப போட்டு வாரம், கவனமா இருங்க.
சரி.
மோக்கவசத்தை எல்லாம் அணியுங்கன்னு மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல எல்லாம் சொல்லி போட்டாங்க மாஸ்க் போட்டுக்கிட்டு வாங்கண்டு.
ஓ, மற்றது இந்த மேல் மாகாண செயலாளர் அலுவலகம் இருக்கே, மற்றது அரச நிறுவனங்கள் இருக்கே, அரச நிறுவனங்கள் கட்டாயமாக முகக்கவசம் அணிய வேண்டும் என்று இப்ப அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
ஓ ஓ பாத்தீங்களோ, விளையாட்டம் எடுக்கக்கூடாது.
இப்ப இனி கொஞ்சம் கொஞ்சமா தனியார் நிறுவனங்களுக்கும் வரும் இது.
ஓ அந்த சிங்கப்பூர்ல எங்கேயோ ஒரு கொரோனா மரணத்துல கொரோனாவில் உயிரிழந்த ஒருத்தர் பரிசோதனை செஞ்சிருக்காங்க போல இருக்கு.
ஓ ம், அதுதான்.
ரத்த கட்டிகள் ஆமாண்ணா, ரத்த கட்டிகள் போய் மாரடைப்பு ஏற்படுத்துதான்.
ம்,
அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துருக்கு. கவனம் போட்டு வாரேன். பாய், டாட்டா.
சரி.
பேப்பர் படியன் போலாம்.